கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் மையமாக வரக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மோதிரம் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது, முத்திரை அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. மோதிரங்களில் பல வகை இருக்கிறது. முத்திரை மோதிரம் என்பது வித்தியாசமானது. இளைய குமாரன் மனம் திரும்பி தகப்பனண்டையிலே வரும் பொழுது தகப்பனார் அவனுக்கு அணிவித்தது ஒரு மோதிரம். மறுபடியும் மகன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுக்கிறது. அநேக திருமண்டலங்களிலே பேராயராக நியமிக்கப்பட்டவுடனே அவர்களுக்கென்று ஒரு மோதிரம் கொடுக்கப்படுகிறது. அது அவர்களுக்கு அடையாளம், முத்திரை மோதிரமாக. இது உலக பிரகாரமான காரியம். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு அப்படின்னா, உன்னை நான் முத்திரை மோதிரமாக வைப்பேன், உன் கையில பெரிய மோதிரத்தை போடுவேன் அப்படின்னு அல்ல. நீ இருக்கிற இடத்திலே நீ அடையாளமாயிருப்பாய். நீ இருக்கிற இடத்திலே மற்றவர்களால் புகழப்படக்கூடிய அளவிற்கு நீ இருப்பாய். மற்றவர்களால் உன்னை உயர்த்தி பேசக்கூடிய அளவிற்கு இருப்பாய். அது நீனாக உருவாக்கக்கூடிய ஒன்றல்ல, இது ஆண்டவரால் வைக்கப்படக்கூடிய ஒரு பெரிய காரியம். என கண்பானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ வகையான காரியங்களை நான் சொல்ல முடியும். தனி மனிதனாக நிறைய காரியங்களை செய்வதற்குரிய பலனை ஆண்டவர் தந்திருக்கிறார். எந்த மனிதனுடைய ஒத்தாசையும் நாடாமல், இவர் இருந்தாதான் காரியம், அவர் இருந்தாதான் காரியம் அப்படிங்கிறதே இல்லாமல் ஓடுவதற்குரிய பலனை ஆண்டவர் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஊழியத்தின் காரியங்களிலே அவர் செய்து வருகிறார். இது ஏன் சொல்லுகிறேன்? முத்திரை மோதிரமாக வைப்பேன். ஆண்டவர் நம்மை தனித்துவம் நிறைந்தவர்களாக நமக்கென்று ஒரு காரியத்தை இவர்களை அழைத்தால் இப்படித்தான் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருப்பதற்குரிய பலனை ஆண்டவர் தருகிறார். இதே முத்திரை மோதிரமாக உங்களை வைக்க ஆண்டவர் விரும்புகின்றார். அதற்கேற்றபடி நாம் செயல்படுவோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, முத்திரை மோதிரமாக வைத்திருக்கிற எங்கள் ஆண்டவரே, அதற்கேற்றார் போல் எங்களை நாங்கள் சரியாய் காத்துக் கொள்வதற்கு தேவையான பலன் கொடுத்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.